அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு அப்பாவின் இந்துமதி. கதையாசிரியர் ராஜேஸ்வரி பாலசுப்பிரமணியம். கதைப்பதிவு நவம்பர் இருபத்தெட்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பது. பின்னேரம் கிட்டத்தட்ட மூன்று மணியாயிருக்கும். அப்பாவின் அறை மிகவும் அமைதியாக இருந்தது. அவரின் கண்கள் மூடி இருக்கிறது. தூங்குகிறார் போலும் என்று ராகவன் தனக்குள் சொல்லிக் கொண்டாலும் அப்பாவின் வாழ்க்கையில் சற்றென்று வந்த அதிர்ச்சியின் பிரதிபலிப்புதான் அவர் தன்னை மறந்துவிட்ட இந்நிலைக்கு காரணம் என்று அவனின் அடிமனம் முணுமுணுத்தது. அவன் மனம் வலித்தது. அந்த வலியின் நோவை அவனால் சகிக்க முடியாதிருந்தது. தன்னால் முடிந்தவரை தனது குடும்பத்தின் வளர்ச்சிக்கு, குடும்பத்தினரின் திருப்திக்காக, அன்பான நெருக்கமான உறவுக்காக தன்னை அர்ப்பணித்து வாழ்ந்த மனிதன் இன்று தன்னை சுற்றியிருப்பவர்கள் யாரென்று தெரியாமல் தவிப்பதை பார்க்க அவனால் தாங்க முடியாதிருக்கிறது. மற்றவர்களின் திருப்தியை நிறைவு செய்து வாழ்ந்த அப்பாவின் அடிமனதில் ஆழ்ந்து கிடந்த தெய்வீகமான அவரின் ஆத்மீகத்துடன் பிணைந்த காதலின் ஏக்கத்தை இனியும் தாங்க முடியாது என்ற துயர் வந்த அந்த கணத்தில் அவரின் பழைய நினைவுகள் அத்தனையும் அவரின் உணர்விலிருந்து ஓடிவிட்டதா? கோவிலுக்கு போகாத ஒரு கோயிலாக வாழ்ந்து தன்னை சார்ந்தவரின் வேண்டுகோள்களை அவரால் முடிந்தவரை செய்தவர். வாழ்க்கையில் அவருக்கு கொடுக்கப்பட்ட கடமைகளை தன்னால் முடிந்தவரை செய்து முடித்த அப்பாவை போல் ஒரு நல்ல மனிதனை வருந்திய உலகத்திலிருந்து தன்னை மீட்டுக் கொள்ள அவர் ஆழ்மனத்தில் உத்தரவிட்டதா? ராகவன் அப்பாவுடன் தனியாக இருக்கும்போது இப்படி பல சிந்தனைகளின் வேதனையை தாங்க முடியாமல் அழுது விட்டான். அப்பாவை பற்றி அவனுக்கு தெரிந்த பல விடயங்களை அவனால் அவனுக்கு மிகவும் நெருக்கமானவர்களுடன் தற்போது பகிர்ந்து கொள்ள முடியாது. அப்பாவின் அறையில் மருந்து நெடி அவனின் நாசியை நுழைத்தது. அந்த நெடியையும் மீறி ஏதோ ஒரு இனம் தெரியாத ஒரு வலிமையான வாடை அவனின் நாசியால் நுழைந்து அவன் சிந்தனையை உலுக்கியது. இதுதான் மரண வாடையா? அந்த நினைவில் அழுத்தம் அவனை குலுக்கியது. அவனால் ஓவென்று அலற வேண்டும் போல் இருந்தது. ராகவன் அப்பாவின் கட்டிலில் உட்கார்ந்து மிகவும் மெல்லமாக மூச்சு விடும் அவரை உற்று நோக்கினான். அறுபத்தி ரெண்டு வயதாகும் அப்பா இரு வருடங்களுக்கு முன் சற்றென்று நோயாளியாகினார். அதுவரைக்கும் மிகவும் வாட்டசாட்டமாக தான் இருந்தார். விஞ்ஞானத்தில் பட்டம் பெற்ற கலாநிதி, பெரிய உத்தியோகத்தில் இருந்தவர். அதன் நிமித்தமாக உலகமெல்லாம் அடிக்கடி பிரயாணம் செய்தவர். மூன்று குழந்தைகளின் வாழ்க்கைக்கும் அவரின் உறவுகளுக்கும் தன்னால் முடிந்தவரை உதவி செய்ய பாடுபட்டவர். அவரின் முதல் மகன் மாதவன் ஆங்கிலேய பெண்ணை திருமணம் செய்த போது ராகவனின் தாய் அதையிட்டு தர்ம சங்கடப்பட்ட போதும் அவளை தேற்றி மகனின் காதல் வெற்றி பெற உதவி செய்தவர். இரண்டாவது மகள் செல்வியின் காதல் திருமணம் தோல்வியானதால் அதையிட்டு துயரப்படும் மகளையும் அவள் நிலை கண்டு தவிக்கும் மனைவியையும் அன்புடன் தேற்றிக் கொண்டிருந்தவர்.
மூன்றாவது மகன் ராகவன் அவனுக்கு பிடித்த செந்தாமரை என்ற தமிழ் பெண்ணை பற்றி தகப்பனிடம் சொல்லிய போது அவனை மனதார வாழ்த்தி அவனின் எதிர்காலத்திற்கு ஆசீர்வாதம் கொடுத்தவர். அப்படியான பெருந்தன்மையும் பாசமும் கொண்ட தகப்பன் இந்த நிலைமைக்கு தள்ளப்படுவதற்கான அதிர்ச்சிக்கு நானா காரணம்? சொல்லாமற் கொள்ளாமல் வந்த பிரளயத்தில் சிதைந்த இடமாக அவர் வாழ்க்கை மாறி போனதற்கு நான் காரணமா? பாட்டி இறக்கும் போது எனக்கு சொன்ன சில விடயங்களை நான் அப்பாவுக்கு சொன்னதால் அவர் பெரும் அதிர்ச்சிக்குள்ளாகி அவரை இந்த நிலைக்கு மாற்றியதா? கீழ்மாடியில் ராகவனின் தாய் சங்கரி ராகவனின் மனைவி செந்தாவுடன், அதாவது செந்தாமரை, ஏதோ சொல்லி விம்முவது அவனுக்கு சாடையாக கேட்கிறது. ராகவனின் தாய் சங்கரி அவளின் அன்பு கணவனின் சடுதியான துயர நிலையை தாங்க முடியாது தவிக்கின்றாள். அப்பாவின் தந்தையின் மரணத்திற்கு பின் அவரின் அன்பான தாய் செல்வ மலரால் வளர்க்கப்பட்டு ஒரு கௌரவமான மனிதராக வாழ்ந்து கொண்டிருந்த அப்பா முரளியின் மனதுக்குள் சிறைப்பட்டிருந்த ரகசியம் அம்மா சங்கரிக்கு தெரிய வேண்டாம். அவளுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அவளுக்கு சாடையாக தெரிந்திருந்தாலும் அதை அவள் இதுவரை வெளிக்காட்டவில்லை. பல ஆண்டுகளுக்கு முன் அப்பாவின் எதிர்கால நன்மை கருதி செய்வதாக பாட்டி எடுத்த முடிவு இன்று எத்தனை மாற்றங்களை உண்டாக்கியிருக்கிறதா? ராகவன் ஒரு மருத்துவ டாக்டர். அப்பாவின் நிலை பற்றி அவனுக்கு தெரியும். அப்பாவை கவனித்த டாக்டர்கள் மட்டுமல்ல, அப்பாவோடு நெருக்கமாக இணைந்திருந்தும் அவருக்கு பணி செய்ய அவனுக்கும் அவர் நிலை தெரிவதால் பெருமூச்சு விடுகிறான். அம்மா சங்கரி அப்பாவின் நிலையை கடவுள் மாற்றி தர வேண்டும் என்ற எண்ணிக்கையற்ற பூசைகள் செய்து விரதம் இருந்தும் உலகத்து கடவுளை கெஞ்சி கொண்டிருக்கின்றாள். ராகவனின் தாய் சங்கரி இலங்கையின் கிழக்கிழங்கையை பிறப்பிடமாக கொண்டவள். அமானுஷ்யத்தை நம்பும் பல பேரை போல் அவளும் மனிதர்களுக்கு பல பிறப்புகள் இருப்பதாக நம்புபவள். ராகவன் பிறந்தபோது அவனின் தகப்பன் முரளிதரனையே உரித்து வைத்தார் மாதிரி பிறந்ததாக சொன்னாள். அவன் மூன்றாவது குழந்தை. அவளின் முதல் மகன் மாதவன் கிட்டத்தட்ட சங்கரின் சாயலில் பிறந்தான். இரண்டாவது பெண் செல்வி மறைந்துவிட்ட சங்கரின் தாயின் சாயலில் இருப்பதாக சொல்லி தனது தாயே தனது வயிற்றில் குழந்தையாக பிறந்ததாக பூரித்தாள். சங்கரின் பழைய பிறவிகள் புதிய வாரிசுகளாக பிறப்பதை நம்புவது மட்டுமல்ல, பேய் பிசாசுகளிடமிருந்து மிகவும் நம்பிக்கை கொண்டவள். செய்வினை சூனியங்கள் மூலம் கெட்ட மனிதர்கள் தங்களுக்கு பிடிக்காதவர்களின் நல வாழ்க்கையை நாசமாக்கி விடுவதான கதையை கேள்விப்பட்டு வளர்ந்தவள். ராகவனின் அப்பா முரளிதரனுக்கு சுகமில்லை. கடந்த இரு வருடங்களாக சுகமில்லாமல் தான் இருக்கிறார். தன்னை சார்ந்தவர்களின் நன்மைக்காக எதையும் செய்யும் அப்பா சுகமில்லாமல் வந்ததற்கு அவரின் நல்வாழ்க்கையை பொறுக்காத யாரோ சூனியம் செய்வதாக சொல்லி அம்மா புலம்பிக் கொண்டிருக்கின்றாள்.
அவனின் தந்தை யாரையும் பகைத்துக் கொள்ளாத ஒரு நல்ல மனிதன். அவரை எதிரியாக நினைத்து பேயை ஏவிவிட்டு அப்பாவின் சுகத்தை கெடுக்க சூனியம் செய்யும் தமிழர்கள் லண்டனில் இருப்பதாக லண்டனில் பிறந்து வளர்ந்த ராகவனுக்கு தெரியாது. ராகவனின் தாய் சங்கரி அடிக்கடி கனவு காண்பவள். இறந்தவர்கள் அல்லது கடவுள்கள் அவன் கனவில் வந்து அம்மாவுக்கு பல விடயங்களை சூசமாக சொல்வதாக நம்புபவள். அவளின் மூன்று குழந்தைகளில் முதல் மகன் அம்மாவின் தமிழ் கலாச்சார விழுமியங்களை தாண்டி ஆங்கில பெண்ணை திருமணம் செய்த போது அவள் மிகவும் கலங்கிவிட்டாள். அதற்கு முதல் சில மாதங்களாக தனக்கு ஏதோ மனக்கலக்கம் வரப்போவதாக கனவு கண்டதாக சொல்லிக் கொண்டிருந்தவளுக்கு தனது மகன் ஒரு ஆங்கில பெண்ணை கல்யாணம் செய்த போது துடித்து விட்டாள். தனது முதல் மகன் அவன் ஒரு இலங்கை தமிழ் பெண்ணை திருமணம் செய்வான் என்ற சங்கரியின் எதிர்பார்ப்பு தோல்வியான போது அவளின் மனக்கலக்கத்தை மறைத்து கொண்டு அவர்களை ஆசீர்வதித்தாள். அது அப்பாவின் தூண்டுதலாக இருக்கலாம். அப்பா சாதி மத குல கோத்திரம் பார்க்காதவர். விஞ்ஞானத்தின் மூலம் உலகை பார்க்கும் ஒரு பயோலிஸ்ட். எல்லோர் உயிரிலும் ஒரே அளவான இரத்த அளவும் நான்கு விதமான இரத்த பிரிவுகளும் இருநூறு விதமான உடற்கலகங்களும் எல்லோருக்கும் உடலில் அங்கங்கள் ஒரே இடத்தில் ஒரே மாதிரி இருப்பதாகவும் பல காரணங்களை சொல்லி ஜாதி மத பேசுபவர்களின் வாயை அடைப்பார். அன்பான மனித உறவில் உலகம் வாழ்வதாக சொல்வார். தனது பெரிய மகனின் வாழ்க்கை துணையை அன்புடன் வரவேற்றார். பெரிய மகனின் ஆங்கிலேய மனைவி தனது கணவனுக்கு பிடித்த மாதிரி இலங்கையர்களின் சமையல் செய்ய மாமியாரின் உதவியை தேடிய போது அம்மா மருமகள் தனது மகனில் வைத்திருக்கும் அளவற்ற அன்பை கண்டு பூரித்து விட்டாள். அத்துடன் அவள் மாமியாரிடம் தமிழ் கலாச்சார பாரம்பரியங்களை அறிந்து கொள்ள எடுத்த ஆவல்கள் அம்மாவை உச்சி குளிர பண்ணியது. இரண்டாவது மகள் செல்வி ஒரு தமிழனை காதலித்த போது சங்கரி அளவற்ற ஆனந்தத்துடன் மிக ஆடம்பரமாக கல்யாணம் செய்து வைத்து சந்தோஷப்பட்டாள். ஆனால் அந்த கல்யாணம் இரு வருடத்தில் விவகாரத்தில் முடிந்தபோது தனது குடும்பத்தில் பொறாமை கொண்ட யாரோ அவர்களுக்கு பிரிவு சூனியம் செய்து குடும்பத்தை நாசமாக்கியதாக புலம்பிக் கொண்டிருக்கிறாள். ஆனால் முற்போக்கு சமுதாய சூழலை கொண்ட லண்டனில் பிறந்து வளர்ந்தாலும் அவளின் மருமகன் பழைய சிந்தனை உள்ள ஒரு ஆணாதிக்கவாதியாக தான் தனது மகளை இரண்டாம் தர பிரஜமை மாதிரி நடத்திய போதுதான் பிரச்சனை வந்தது என்று தன் மானம் பிடித்த மகள் செல்வி தனது தாய் தகப்பனுக்கு சொல்லாமல் மறைத்து விட்டது அம்மாவுக்கு தெரியாது. ராகவன் அவனுடன் வேலை செய்யும் ஒரு தமிழ் பெண்ணை செந்தாமரை என்ற செந்தாவை விரும்புவதாக சொன்ன போதும் அம்மாவின் பூரிப்பு சொல்ல முடியாததாக இருந்தது. ஆனாலும் அந்த பெண்ணும் ஒரு டாக்டர் என்று தெரிந்தபோது மகனுக்கு சமமாக படித்த அந்த பெண் தனது மகனை எப்படி நடத்துவாளோ என்பதை கணவரிடம் மெல்லமாக சொல்லி முணுமுணுத்தாள். தனது ஒரே ஒரு மகளின் வாழ்க்கை விவகாரத்தில் முடிந்ததால் துடித்து போன அம்மா அவளது கடைசி மகன் ராகவன் அவனுக்கு சமமாக படித்த தமிழ் பெண்ணை விரும்புவதாக சொன்னபோது ஆயிரம் கேள்விகள் கேட்டாள். அம்மா எதிர்பார்க்கும் மிக அடக்கமான தமிழ் பெண்ணாக செந்தாவை எதிர்பார்த்தாள்.
அம்மாவின் மனநிலை தெரிந்த ராகவன் லண்டனில் பிறந்து வளர்ந்த செந்தாமரையை பெரும்பாலான பிரித்தானிய பண்பாட்டுடன் வளர்த்து முற்போக்குவாதி என்பதை தகப்பனுக்கு சொன்னான். பழம்பெரும் கொள்கைகள், நம்பிக்கைகள், அத்துடன் வாழ்க்கை முறைகளை விடாது பிடித்து கொண்டிருக்கும் தாயை விட தனது தகப்பன் தன்னை புரிந்து கொள்வார் என்று அவனுக்கு தெரியும். அவர் விஞ்ஞானத்தில் கலாநிதி பட்டம் பெற்றவர். யாதும் ஊரே யாவரும் கேளீர், எம்மதமும் சம்மதமே போன்ற கொள்கைகளை உடையவர். சமத்துவ தத்துவத்தை கடைபிடித்து தான் விரும்பும் செந்தா என்ற பெண் நிறவர்க்க வேறுபாட்டின் கலகலவென்று பலருடன் பழகுபவள் என்று ராகவன் தகப்பனுக்கு சொல்லி இருக்கின்றான். பழமையை துடிபிடிக்கும் அம்மா செந்தாவில் ஏதோ ஒரு பிழை பிடித்து ராகவனை துன்புறுத்துவதை ராகவனின் அப்பா விரும்பவில்லை. தனது மகன் அவனுக்கு தாய் தகப்பனுக்கு பிடிக்காத பார்க்க மாட்டான் என்ற நம்பிக்கை அவனுக்கு இருந்தது. ராகவனின் அம்மா சங்கரி செந்தாவை பெண் பார்ப்பதற்கு முன்னாடி ராகவனின் காதலியான செந்தாவை பார்க்க அப்பா தனியாக வர விரும்புவதாக சொன்னபோதும் ராகவன் மிகவும் சந்தோஷப்பட்டான். ராகவனின் தந்தை முரளிதரன் மனிதநேயத்தை உலகமெல்லாம் பரப்பினால் இந்த உலகில் போட்டி பொறாமை இருக்காது என்று நம்பும் ஒரு கற்பனைவாதியான நல்ல மனிதன். அவர் செந்தாவை பார்க்க வருவதாக சொன்னபோது அவர்கள் சந்தித்து கொள்ள ஹாம்ரஸ்ட் ஹீத் என்ற லண்டனில் மிகப்பெரிய பார்க் ஒன்றை தேர்ந்தெடுத்த போது தகப்பனை ஆச்சரியத்துடன் பார்த்தான் ராகவன். ஏன் இவர் ஒரு நல்ல ரெஸ்டாரண்டை தெரிவு செய்யவில்லை என்று அவன் தனக்குள் யோசித்தான். ஆனால் அவரிடம் கேட்கவில்லை. அவருக்கு கடற்கரைக்கு போவதும் பெரிய அடர்த்தியான பார்களுக்கு போவதும் பிடிக்கும் என்று அவனுக்கு தெரியும். பல விருட்சங்களையுடைய அழகிய தோட்டத்துடன் அமைந்த வீடு கிழக்கிலங்கையின் அழகிய வாவியை அண்டியிருப்பதால் அவன் ஞாபகமாக கடற்கரையையும் பார்க்குகளையும் அப்பா நாடுவதாக ராகவன் சில வேளை நினைப்பதும் உண்டு. அப்பாவை பற்றி எனக்கு என்ன தெரியும் என்று அவன் பல தடவை கேள்வி கேட்டிருக்கின்றான். மிகவும் ஆடம்பரமில்லாத ராகவனின் தகப்பன் முரளிதரன் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த தந்தைக்கும் கிழக்கிலங்கை சேர்ந்த செல்வமலர் என்ற தாய்க்கும் நடந்த காதல் கல்யாணத்தின் வாரிசு என்று அம்மா சங்கரி சொல்லியிருக்கின்றாள். அப்பாவின் தகப்பனார் கிழக்கிலங்கைக்கு ஆங்கில ஆசிரியரான வேலை பார்க்க போன போதும் ராகவனின் பாட்டி செல்வமலரை காதற் கல்யாணம் செய்து கொண்டதால் வர்க்க பிராந்திய வெறி பிடித்த அவரின் குடும்பத்திலிருந்து விலத்தி வைக்கப்பட்டார் என்று ராகவனுக்கு சாடையாக தெரியும். தாத்தாவின் அகால மரணத்திற்கு பின் தாத்தாவின் குடும்பம் பாட்டியை கண்ட பாட்டுக்கு வைத்தார்களாம். மட்டக்களப்புக்கு வேலைக்கு போன தனது மகனை வசியம் பண்ணி பிடித்தபடியால் கடவுள் அந்த கொடுமை தாங்காமல் தங்கள் மகனை தன்னுடன் எடுத்துக்கொண்டதாக கூப்பாடு போட்டதும், அது மட்டுமல்லாமல் வருடங்கணக்காக அவருடன் ஒரு தொடர்பு வைத்திருக்காதவர்கள் அவர் வருத்தம் வந்து இறந்ததும் உடனடியாக ஓடி வந்து தாத்தாவின் பணத்தை தங்கள் ஊருக்கு கொண்டு போய் எரித்தார்களாம். தனது கணவனின் இறப்பு மட்டுமல்ல, அவரின் சொந்தக்காரர்களால் நடந்த அவமானங்களையும் தாங்க முடியாது தவித்த போது லண்டனிலிருந்து தாத்தாவின் தம்பி ஒருத்தர் தனது தமையனின் மனைவியான பாட்டியை அன்புடன் பார்த்து கொண்டார். மூன்று குழந்தைகளுடன் துயரப்படும் மைதனிக்கு அவரால் முடிந்த உதவிகள் செய்து அவளையும் தமையனின் குடும்பத்தையும் பாதுகாத்தார்.
என்ற வரலாறு ராகவனுக்கு தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு இலங்கையில் சிங்கள அரசால் தமிழருக்கு பிரச்சனை வந்தபோது பாட்டி லண்டனில் இருந்த தாத்தாவின் சகோதரனை கெஞ்சி கூத்தாடி ராகவனின் தந்தை முரளி லண்டனுக்கு படிக்க வந்ததாகவும் ராகவனின் அம்மா சங்கரி அவளுக்கு தெரிந்த சில விடயங்களை தனது குழந்தைக்கு சொல்லியிருக்கின்றாள். தாத்தாவின் அகால மரணமும் யாரோ ஏவிவிட்ட சூனிய பேயின் தாக்குதலால் நடந்ததாக அம்மா சங்கரி சில வேளை முணுமுணுப்பாள். இலங்கையில் தமிழருக்கு எதிராக தொடர்ந்து நடந்த சிங்கள அரசியல் பயங்கரவாதத்தால் ராகவனின் தாய் சங்கரி படிப்பு தடைப்பட்டதாம். அம்மா சங்கரி பட்ட படிப்பு ஏதும் படிக்காதவள். சாதாரண மனிதர்களின் சாதாரண வாழ்க்கை நெறிகள் போர் சூழ்நிலையால் அகலமாகி போன காலகட்டத்தில் வாழ்க்கையும் பயபீதியும் நிறைந்த கிராமிய சூழ்நிலையில் வளர்ந்தபடியாலும் இளம் வயதில் இலங்கை அரச பயங்கரவாதத்தால் அவளின் குடும்பத்தில் பலரை இழந்தாலும் அதன் பிரதிபலிப்பாக பேய் பிசாசுகளை நம்புபவள். அம்மா சங்கரியை அப்பாவுக்கு மனைவியாக தேர்ந்தெடுத்த அவளின் பாட்டியார் செல்வமலர் கூட படித்தவள். ஆசிரியரையாக வாழ்க்கையை கொண்டு இழுத்தவர். இளம் வயதில் தகப்பனை இழந்த தன் குழந்தைகளை வளர்த்து ஆளாக்கிய பாட்டியால் அன்புடனும் அறிவுடனும் வளர்க்கப்பட்டவர் ராகவனின் தகப்பன் முரளிதரன். லண்டனில் படித்து பட்டம் பெற்றாலும் அவனது தாய் பார்த்து கிராமத்து பெண்ணான சங்கரியை செய்து கொண்டவர். அப்படியான பெருந்தன்மையான குணங்களை கொண்ட ராகவனின் தந்தை முரளிதரன் சற்றென்று ராகவனின் காதலியை சந்திக்க விரும்புவதாக சொன்னபோது ராகவன் மிகவும் சந்தோஷப்பட்டான். அன்று அப்பா ராகவனின் காதலி செந்தாவை பெண் பார்க்க தனியாக பார்க்கு வந்தபோது அவனும் அவளும் ஹாம்ரஸ்ட் ஹீத் பார்க்கில் உள்ள சிறிய தடாகத்தின் அருகில் உள்ள ஒரு பெஞ்சில் அமர்ந்திருக்கிறார்கள். அவ்விடத்திற்கான அப்பா அவர்களை தனக்காக காத்திருக்க சொன்னார். ஏன் இந்த இடத்தில் அமர சொன்னார் என்று அவரை கேட்க வேண்டும் என்று தனக்குள் சொல்லிக் கொண்டான். அப்பா அவ்விடம் வந்ததும் செந்தாவை அறிமுகப்படுத்திய கையோடு ராகவன் தனது தகப்பனை நிமிர்ந்து பார்த்தபோது அவர் முகபாவனை சற்றென்று மாறியதையும் அதை மறைத்து கொண்டு பிரமாண்டமான பார்க்கில் அளவிட முடியாத இடங்களில் உட்காரலாம், ஆனால் அந்த குளத்துக்கு அருகே இருந்தால் கண்டுபிடிக்க சுகமாக இருக்கும். அவன் மனதில் படர்ந்த கேள்வியை படம் பிடித்தவர் மாதிரி பதில் சொன்னதும் அவனுக்கு இன்னும் திகைப்பை உண்டாக்கியது. அந்த சந்திப்புக்கு பின் எத்தனையோ மாறுதல்கள். செந்தாவை கண்டதும் அவரின் முகம் ஏன் பேய் அடித்த மாதிரி இருந்ததை என்பதை அவரிடம் கேட்க தைரியம் வரவில்லை. அவருக்கு தெரிந்த யாரையோ ஞாபகப்படுத்தியிருந்தால் அப்பாவின் அந்த ஞாபகத்தில் இருக்கும் பெண் யாராக இருக்கலாம் என்று தலையை குழப்பிக்கொள்ள அவன் அப்போது நினைக்கவில்லை. இன்று பழைய ஞாபகங்கள் பால் வேறு ஏதோ ஒரு உலகத்தில் வாழ்வது போல் தனக்குள் ஏதோ முணுமுணுத்துக் கொண்டிருந்த விரக்தியாக படுத்திருக்கும் அப்பாவுக்கு ராகவன் செந்தாவை கல்யாணம் செய்தது கூட தெரியாது. செந்தாவை ராகவன் இலங்கைக்கு கூட்டிக் கொண்டு போய் பாட்டியை சந்தித்து விட்டு லண்டன் வந்ததும் ஒரு நாள் ராகவனுடன் பேசிக் கொண்டிருந்தவர் காரால் இறங்கும் போது விழுந்து விட்டார். தலையில் அடிபட்டு ரத்தம் பெருக்கேற்ற அதைத் தொடர்ந்து சத்திர சிகிச்சைக்கு பின் அவரின் ஞாபக சக்தி மட்டுமல்ல அவர் வாழ்க்கையை சின்ன பின்னமாகிவிட்டது. நீண்டகால ஹாஸ்பிட்டல் வைத்தியத்துடன் மாரடித்துவிட்டு இனி ஒன்றும் தங்களால் ஒன்றும் செய்து கொள்ள முடியாது என்ற வைத்திய விஞ்ஞானம் சொன்ன பின் அப்பா வீட்டுக்கு கொண்டு வந்தார்கள். இப்போது அவரின் நிலை நாளுக்கு நாள் வாழ்வின் இறுதியை நோக்கி கொண்டு இருக்கிறது என்று டாக்டரான ராகவனுக்கு தெரியும்.
ஆனால் அம்மா உலகத்தில் உள்ள கடவுள்களுக்கு பூஜைகள் சடங்குகள் என்று பல செய்து கோயில் பூசர்களுக்கும் லஞ்சம் கொடுத்து கொண்டிருக்கின்றாள். அவர்களுக்கு தற்போதைய சூழ்நிலையில் அப்பாவை தவிர உலகத்தில் எதையும் பற்றி சிந்திக்க முடியாமல் இருந்தது. அப்பாவின் நிலைமையை புரிந்து கொண்ட அவரின் மூன்று குழந்தைகளும் ஒருத்தர் மாறி ஒருத்தராக அங்கு வந்து அம்மாவுக்கு துணையாக நிற்கின்றார்கள். ராகவன் ஒரு டாக்டர். தகப்பனின் வைத்தியம் சார்ந்த நிலையை ஓரளவுக்கு தெரிந்து கொண்டவன். கடந்த ஆறு மாதங்களாக செந்தாமரை பார்ட் டைம் வேலை செய்து கொண்டு மாமிக்கும் மாமாவுக்கும் துணையாக இருக்கின்றாள். ராகவனின் அம்மா சங்கரி பழங்கால சடங்குகளை பாதுகாப்பவள். கணவனுக்கு பின் தூங்கி முன் தொழும் திருவள்ளுவர் கால பெண்மணி. தனது மூன்று மக்களையும் நல்லதொரு முப்பெரும் மனிதர்களாக வாழ பழகி கொடுத்தவள். அவளுடைய பழங்கால பண்புகள் சார்ந்த வாழ்க்கை முறையை பற்றி அப்பா அவளுடன் ஒரு நாளும் கேள்வி கேட்டதோ விவாதம் செய்ததோ ராகவனுக்கு ஞாபகமில்லை. லண்டனில் படித்த அப்பா ஏன் அம்மா மாதிரி அதிகம் ஒரு படிக்காத பெண்ணை திருமணம் செய்தார் என்ற கேள்வியை அவன் தனக்குள் சில வேளை கேட்டிருக்கின்றான். அதற்கான பதிலை அவனது பாட்டியிடமிருந்து தெரிந்து கொண்டதை பற்றி அம்மாவிடம் அவன் சொல்லவில்லை. அதற்கு எந்த அவசியமும் இல்லை. அம்மா சங்கரி அதிகம் படிக்காவிட்டாலும் அவளது உயிரை அப்பாவிடன் வைத்திருப்பவள். அவரும் மிக அன்பான கணவர். அவரை பெற்றெடுத்த பாட்டியும் தாத்தாவும் அருமையான மனிதர்களாக இருந்திருக்க வேண்டும். பாட்டியார் தெரிவு செய்யப்பட்ட சங்கரி அதிகம் படிக்காத, ஆங்கிலம் தெரியாத சங்கரியை ராகவனின் அப்பா முரளிதரன் திருமணம் செய்து கொண்டதற்கான காரணங்களை சங்கரி ஒரு நாளும் தெரிந்து கொள்ளப் போவதில்லை. அப்படித்தான் நடந்திருக்க வேண்டும் என்று அவளுக்கு ஏதோ ஒரு சந்தேகம் இருந்தாலும் அவள் அதை பற்றி அலட்டிக்கொள்ள அவசியம் இல்லாதிருந்திருக்கலாம். கடந்த பல மாதங்களாக அவன் இப்படி பல தடவைகளில் இந்த விடயங்களை சிந்தித்திருக்கின்றான். அவனது உயிரோடும் உணர்வோடும் கலந்த செந்தாவுக்கு அவன் இந்த விடயங்களை சொல்லவில்லை. ஒரு நாளைக்கு அவளுக்கு மனம் திறந்து அப்பாவின் கதையை சொல்வேனா? ராகவன் பல தடவைகள் இந்த கேள்வியை தனக்குள் கேட்டுக்கொண்டிருக்கின்றான். அவரிடம் மெல்லமாக குனிந்து, அப்பா உங்க மருமகள் எனது மனைவி செந்தாமரை செந்தா வந்திருக்கின்றாள் என்று சொன்னான். அவரின் கண்கள் திறக்கவில்லை. அவன் அடிக்கடி இந்த வார்த்தைகளை அவரின் காதுகளில் கிசுகிசுக்கின்றான். யாருமில்லாத நேரங்களில் அப்பா உங்கள் இந்து வந்திருக்கின்றாள் என்று ரகசியமாக சொல்கிறான். கண் திறந்து அவனை பார்த்தாலும் அவரால் அவனுடன் பேச முடியாது. அவருக்கு நடந்த விபத்தில் தலையில் அடிபட்டதால் அவர் ஞாபக சக்தியை இழந்திருக்கலாம் என்று வைத்தியர்கள் சொன்னார்கள். இந்து என்று பெயரை கேட்டால் ஏதோ ஒரு தடவை கண்களை திறந்து பார்ப்பவர்க்கு தன்னை சுற்றி வரும் இவர்கள் எல்லாம் அந்நிய மனிதர்களாக இருந்திருக்கலாம். அவர் கண் திறந்து அவரை ஏறிட்டு பார்த்தாலும் அவருக்கு அவன் தன் மகன் என்ற ஞாபகம் வராது என்று அவனுக்கு தெரியும். ஆனாலும் இந்து வந்திருக்கின்றாள் அவன் சொன்னதும் அவர் கண்களில் நீர் வழிவதை அவன் பல தடவைகளில் அவதானித்திருக்கின்றான். அவரின் அடிமனதில் ஆழ்மனதில் இந்துமதி என்ற அவரின் உயிர்காதலியின் பிம்பம் இன்னும் அவருடன் இணைந்திருக்கின்றதா? ராகவன் விஞ்ஞானம் படித்தவன். அந்த பரிமாணத்தில் மனித உயிர்களை அளவிடுபவன். அதற்கு அப்பால் இருக்கும் அசாதாரண பிணைப்புகளுக்கும் அமானுஷ நம்பிக்கைகளுக்கும் விளக்கம் தெரியாதவன்.
கீழ்மாடியில் அவனின் தாய் அவனின் மனைவி செந்தாவுடன் மெல்லிய குரலில் பேசிக் கொண்டிருக்கின்றாள். செந்தாமரைக்கு இந்த மாதம் வரவேண்டிய மாதவிடாய் இரு வாரங்களால் தடைப்பட்டிருக்கின்றது. அவள் கர்ப்பவதியா இல்லையா என்று பரிசோதனை செய்து உறுதிப்படுத்திக் கொள்ளும் வரை அம்மாவிடம் அது பற்றி ஒன்றும் சொல்ல மாட்டேன் என்று செந்தா சொல்லியிருக்கின்றாள். அப்பாவின் இறுதிநிலை பற்றி வைத்தியர்கள் மறைமுகமாக சொன்ன நாளிலிருந்து அம்மா மிகவும் கலங்கி போயிருக்கின்றாள். செந்தாவின் கர்ப்பம் பற்றி தெரிந்தால் செந்தாவுக்கு குழந்தை பிறந்து அழும்போது அப்பாவுக்கு சுயநினைவு வரும் என்ற கற்பனையில் காலம் தள்ளுவாள் என்று ராகவனுக்கு தெரியும். அப்பாவின் ஞாபகத்தை சிதறடிக்க பண்ணிய அதிர்ச்சிக்கு பின்னால் அவரின் இளம் வயதில் அவரின் இதய குடியிலிருந்த இந்துமதியின் வாழ்க்கையின் மாற்றங்கள் என்பது அம்மாவுக்கு தெரிய வேண்டும். செந்தாவை முதற்தரம் கண்டதும் அவரின் முகத்தில் வந்த மாற்றத்திற்கு செந்தா அவரின் பழைய நினைவுகளை கிளற பண்ணிய இந்துமதியை ஞாபகப்படுத்தியதான் என்ற செய்தி அவன் தனது பாட்டியை சந்திக்கும் வரை அவனுக்கு தெரியாது. செந்தா வந்து அவருக்கு பணிவிடை செய்வதை அவரின் அடிமனம் புரிந்து கொள்ளுமா? செந்தாவின் குரல் அப்பாவின் பழைய காதலி இந்துவை அப்பாவுக்கு ஞாபகப்படுத்துமா? அவர் அடிக்கடி கதவடியில் பார்வை நிலைத்து வைத்துக் கொண்டு விம்முகிறார். அவருக்கு தெரிந்த இறந்த மனிதர்கள் யாரும் வந்து அவரை அழைக்கிறார்களோ தெரியாது. அம்மா இப்படி எத்தனையோ தரம் சொல்லியிருக்கின்றாள். அம்மா அப்பா அவருடைய இறந்துவிட்ட காதலி இந்துமதியின் வரவை பார்த்து கொண்டிருக்கின்றாரோ தெரியவில்லை என்று டாக்டரான ராகவனால் சொல்ல முடியாது. அப்பா முதற் தரம் செந்தாவை கண்டதும் அதிர்ச்சி அடைந்ததற்கான காரணத்தை அவன் செந்தாவுடன் இலங்கைக்கு சென்ற பாட்டியை சந்தித்த போது அவனின் பாட்டியார் சொன்னதன் பின்னர் தான் அவனுக்கு பல உண்மைகள் புரிந்தன. அவை சில தகவல்கள் அவன் சிந்தனைகள் குவிகின்றன. செந்தாவை ராகவனின் தந்தை சந்தித்த சில கிழமைகளில் அப்பாவின் தூண்டுதலால் செந்தாவை பெண் பார்க்கும் படலம் நடந்தது. அம்மா எதிர்பார்த்தது போல் படித்தவள் என்ற அகங்காரம் இல்லாமல் மிகவும் அன்புடனும் ராகவன் குடும்பத்துடன் பழகினாள். அவளை கண்டதும் அப்பா மிகவும் சந்தோஷமாக இருப்பதற்கு அவள் ஒரு தமிழ் பெண்ணாக இருப்பதுதான் என்று அம்மா தனக்குள் முடிவு கட்டி கொண்டாள். இலங்கையில் இருக்கும் தனது தாயிடம் செந்தாவை கூட்டிக் கொண்டு போக சொன்னார் அப்பா. அவர் குரலில் ஏதோ ஒரு அவசரம். அம்மா சுகமில்லாமல் இருக்கிறாள். உனது கல்யாணத்திற்கு அம்மாவை அழைக்கலாமோ தெரியாது. வயது போன எனது அம்மாவுக்கு ஏதும் நடக்கலாம்ல. நீ செந்தாவை கூட்டிக் கொண்டு போய் உனது எதிர்கால மனைவியுடன் உன்னுடைய பாட்டியை பார். அவளின் மூத்த பேரன் ஆங்கில பெண்ணை செய்ததற்காக எத்தனையோ குறைபாடுகள் சொன்னாள். ஆனால் உனது தமையன் தனது மனைவியுடன் பாட்டியை பார்க்க போனதும் அவள் மிகவும் சந்தோஷப்பட்டாள். ஒரு இலங்கையனை திருமணம் செய்து அவனின் கலாச்சாரத்தை உணர்ந்து நடக்கும் ஒரு ஆங்கில பெண்ணை மனதார வாழ்த்தினாள். அப்பா ராகவன் உடனடியாக செந்தாவை தன் தாய் கட்டாயம் காட்ட வேண்டும் பிடிவாதம் பிடித்ததை அவனால் அப்போது புரிந்து கொள்ள முடியவில்லை. பெரும்பாலான மனிதர்களுக்கு தங்கள் வாழ்க்கையின் இறுதி நெருங்குகிறது என்ற உள்ளுணர்வு இறக்கும் தருணம் வரும் முன்னரே அவன் ஆழ்மனதில் மெல்ல மெல்லமாக வரத் தொடங்குமாம்.
ராகவனின் தமக்கையின் திருமணம் இரண்டு வருடங்களுக்கு முன் விவகாரத்தில் முடிந்தது. இருபத்தி ரெண்டு வயது திருமணமாகி இருபத்தி நான்கு வயதில் வாழா வெட்டியான தமக்கை செல்வியின் வாழ்க்கை அப்பாவை குலுக்கி விட்டதா? தனது கடைசி மகனுக்கு அப்படி ஏதும் நடக்காமல் அவன் விரும்பும் பெண்ணை அவன் திருமணம் செய்வதை வரவேற்று தனது குழந்தைகளின் சந்தோஷமான எதிர்காலத்திற்கு தன்னால் எதை செய்ய வேண்டும் என்று தனக்குள் முடிவெடுத்து கொண்டாரா? வாழ்க்கையின் இறுதி நெருங்குகிறது என்று ஏதோ உள்ளுணர்வு அவருக்கு உறுதி கொண்டிருக்கிறதா? அப்பா தனது கடமைகளை நிறைவேற்ற அவசரப்பட்டாரா? அப்பா அவசரப்படுத்தியது போல் ராகவனுக்கும் செந்தாவுக்கும் பதிவு திருமணம் நடந்தது. அதன் நீட்சியாக இலங்கைக்கு சென்று ராகவன் தம்பதிகள் பாட்டியை சந்திக்க வேண்டும் என்று அப்பா அவசரப்பட்டார். ராகவன் செந்தாவின் சமய சடங்குகள் சார்ந்த திருமண விழாவை சில மாதங்களில் செய்வதற்கான ஆயத்தங்களை இரு குடும்பத்தினரும் எடுத்துக்கொண்டனர். சுகமில்லாமல் இருக்கும் பாட்டியை பார்த்துவிட்டு வர சொல்லி அப்பா கேட்கிறார். ராகவன் மெல்லமாக தயக்கத்துடன் செந்தாவிடம் சொன்னதும் அவள் எதிர்பாராத விதமாக, செந்தா, அதற்கென்ன, இரண்டு கிழமை லீவு எடுத்துக்கொண்டு போய் வரலாமே என்றாள். ராகவனின் தந்தை லண்டனுக்கு வந்து நாற்பது வருடங்கள் மேலாகிறது. இதுவரைக்கும் இலங்கைக்கு ஒரு தடவையும் போகவில்லை. அவர் இருபத்தி ரெண்டாவது வயதில் லண்டன் வந்து சேர்ந்து விட்டார். பல தடவை இந்தியா சென்று அவரின் தாயையும் சொந்தக்காரனையும் இந்தியாவுக்கு அழைத்து சந்தித்து விட்டு வந்திருக்கின்றார். இலங்கையில் தொடர்ந்து போர்க்காரணமாக அவர் இலங்கைக்கு போவதை விரும்பவில்லையா? அவர் இலங்கைக்கு திரும்பி போகாமல் இருப்பதற்கு அவருக்கு இந்து என்ற ஒரு பெண்ணும் காரணமாக இருந்ததா? வெயிலடித்த இளம் காற்று அவனின் மனதில் எழுந்த கேள்விக்கு பதில் சொல்வது போல் அவனை தீண்டி செல்கிறது. அவன் அமைதியான அந்த அறையிலிருந்து கொண்டு தகப்பன் கைகளை இறுக பிடித்து கொண்டு மௌனமாக விம்முகிறான். அப்பாவின் கண்கள் ஜாடையாக திறக்கின்றன. அவன் அவரிடம் இப்படி ஏதோ வெல்லமோ தனது மனக்குமுறலை சொல்லியது போதும் அவரின் பார்வை அவனின் நிலைத்து நிற்கும். அவருக்கு அவன் கேள்விகள் கேட்பதும் அழுவதும் புரிகிறதா என்று அவனுக்கு தெரியாது. புரிந்தால் மனம் விட்டு அவரின் தன் அன்பு மகனுக்கு அவரின் பழைய காதற் கதையை சொல்வாரா? தகப்பனற்ற தன்னை வாழ வைத்த ஒரு தெய்வம் என்று அவர் பூஜித்த அவரின் தாய் அவளின் மகனின் எதிர்கால நன்மை கருதி செய்வதாக அவள் சொன்ன பொய்யான ஒரு விடயம் தன்னுடைய வாழ்க்கையை குழப்பி கதையை அவனுக்கு சொல்வாரா? பாட்டி சொன்ன விவரங்களின் படியும் அதைத் தொடர்ந்து அவன் கிழங்கிழங்கை சென்றபோது ராகவனுக்கு தெரிந்த தகவல்கள் நிமித்தமும் தகப்பன் முரளிதரன் பற்றி சில விடயங்கள் அவனுக்கு புரிகிறதா? அவனால் புரிந்து கொள்ள முடியுமா? அப்பா முரளிதரன் மனம் விட்டு பல விடயங்களை தன் அன்பு மகனுக்கு சொல்லியிருப்பாரா? பாட்டி சொன்ன கதைகளுடன் மட்டுமல்லாது பலவித குழப்பங்கள் நடுவே அவனின் சிந்தனை எங்கேயோ போகிறது. இக்கதையின் தொடர்ச்சியை நாம் மீண்டும் அடுத்த பார்ட்டில் கேட்கலாம்.